அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க எபினேசர் டிஎன்பிஎஸ்சி அகாடமியில் அப்படின்னா தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள். தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்களில் முதலாவது நம்ம வந்து தம்பிரான் வணக்கம் அப்படிங்கிற நூல் எங்கு வெளியிடப்பட்டது அப்படின்னா கோவாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷம் தம்பிரான் வணக்கம் அப்படிங்கிற நூல் வந்து வெளியிடப்பட்டுச்சு. சீகன் பால்க் வந்து அச்சுக்கூடத்தை நிறுவிய இடம் எங்கே அப்படின்னா தரங்கம்பாடியில் வருஷம் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பது. சீகன் பால்க் வந்து அச்சுக்கூடத்தை நிறுவிய நிறுவின இடம் எங்கன்னா தரங்கம்பாடி. தரங்கம்பாடி வருஷம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பது. இந்தியாவின் முதன் முதலில் அச்சேறிய முதல் நூல் எது அப்படின்னா தம்பிரான் வணக்கம். முதன் முதல்ல அச்சேறிய நூல் தம்பிரான் வணக்கம் தான். ஐரோப்பிய மொழிகளை தவிர்த்து முதலில் அச்சேறிய மொழி எது அப்படின்னா தமிழ் மொழி. ஐரோப்பிய மொழிகளை தவிர்த்து முதன் முதல்ல அச்சேறிய மொழி வந்து தமிழ் மொழி. அடுத்து பாருங்க, திருக்குறளை பதிப்பித்து யார் வெளியிட்டா அப்படின்னா ஞானப்பிரகாசம். எங்கு வெளியிட்டார்? தஞ்சாவூர்ல. வருஷம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு. திருக்குறளை பதிப்பித்து ஞானப்பிரகாசம் தஞ்சாவூரில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டுல அவர் வந்து வெளியிட்டார். பனை ஓலையில் எழுதப்பட்ட தமிழ் நூல்கள் புத்தகமாக பதிப்பித்தவர் யார் அப்படின்னா சீவை தாசா தாமோதரனார். பனை ஓலையில் எழுதப்பட்ட தமிழ் நூல்களை புத்தகமாக பதிப்பிச்சவர் யார் அப்படின்னா சீவை தாமோதரனார். தமிழறிஞர் மீனாட்சி சுந்தரனாருடைய மாணவர் யார் அப்படின்னா உவேசா. தமிழறிஞர் மீனாட்சி சுந்தரனுடைய மாணவர் உவேசா. தென்னிந்திய மொழிகள் தனிப்பட்ட மொழி குடும்பத்தை சார்ந்தவை, அவை இந்தோ ஆரி குடும்ப மொழிகளோடு தொடர்பில்லாதவை என்ற கோட்பாட்டை உருவாக்கியவர் யார் அப்படின்னா எல்லிஸ். தென்னிந்திய மொழிகள் தனிப்பட்ட மொழி குடும்பத்தை சார்ந்தவை, அவை இந்தோ ஆரி மொழி குடும்ப மொழிகளோடு தொடர்பு கிடையாது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா எல்லிஸ். புனித ஜார்ஜ் கோட்டையில கல்லூரி நிறுவியவர் எல்லிஸ் தான். புனித ஜார்ஜ் கோட்டையில எந்த வருஷம் அந்த கல்லூரி ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி பதினாறு, பதினெட்டு பதினாறுல டபிள்யூ எல்லிஸ் அப்படிங்கிறவர் புனித ஜார்ஜ் கோட்டையில கல்லூரியை நிறுவினாரு. திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற நூலை எழுதியவர் கால்டுவெல் பதினெட்டு ஐம்பத்தி ஆறு. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் நூலை எழுதியவர் கால்டுவெல், வருஷம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. இந்து சமய பழமைவாதத்தை கேள்விக்குள்ளாக்கியவர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகளார். இந்து சமய பழமைவாதத்தை கேள்விக்குள்ளாக்கியவர் ராமலிங்க அடிகளார். தமிழ் இசை வரலாறு குறித்த நூல்களை வெளியிட்டவர் யார் அப்படின்னா அப்ரஹாம் பண்டிதர். தமிழ் இசை வரலாறு குறித்த நூல்களை வெளியிட்டவர் அப்ரஹாம் பண்டிதர். சூரிய நாராயண சாஸ்திரி எந்த மாவட்டத்தை சார்ந்தவர்? மதுரை மாவட்டத்தை சார்ந்தவர். சூரிய நாராயண சாஸ்திரி எந்த மாவட்டத்தை சார்ந்தவர்? மதுரை மாவட்டத்தை சார்ந்தவர். ஓகேங்களா? அடுத்து சூரிய நாராயண சாஸ்திரியினுடைய வடமொழி வடமொழியினுடைய தமிழ் பெயர். சூரிய நாராயண சாஸ்திரியினுடைய வடமொழியினுடைய தமிழ் பெயர் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். ஓகேங்களா? பரிதிமாற் கலைஞர். தமிழ் மொழி ஒரு செம்மொழி என்றும் தமிழ் மொழி ஒரு செம்மொழி என்றும் சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழை ஒரு வட்டார மொழி என அழைக்கக்கூடாது அப்படின்னு முதன் முதல்ல வாதாடியவர் பரிதிமாற் கலைஞர். ஓகேங்களா? தமிழ் மொழி வந்து ஒரு செம்மொழி, சென்னை பல்கலைக்கழகத்துல தமிழை ஒரு வட்டார மொழின்னு அழைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னவர் பரிதிமாற் கலைஞர். வரி வடிவத்தை தமிழுக்கு முதன்முதலில் அறிமுகப்படுத்தியவர் பரிதிமாற் கலைஞர். வருஷம் பதினெட்டு எழுபது. பரிதிமாற் கலைஞர் இறந்த பொழுது அவருக்கு வயது முப்பத்தி மூன்று. மிக குறைந்த வயதிலேயே பரிதிமாற் கலைஞர் இறந்துட்டாரு. தமிழ் மொழியில் தூய்மை மதத்தின் தந்தை மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கத்தை உருவாக்கியவர் மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கம், அது தனித்தமிழ் இயக்கம். ஓகேங்களா? தனித்தமிழ் இயக்கத்தை உருவாக்கியவர் மறைமலை அடிகள். வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. தனித்தமிழ் இயக்கம் உருவாவதில் முக்கிய பங்கு வகித்தவர் நீலாம்பிகை, மறைமலை அடிகளுடைய மகள். மறைமலை அடிகள் விளக்க உரை அளித்த சங்க இலக்கிய நூல்கள் பட்டினப்பாலையும் முல்லைப்பாட்டும். மறைமலை அடிகள் பணியாற்றிய இதழ் என்ன அப்படின்னா சித்தாந்த தீபிகா. சித்தாந்த தீபிகா. வேதாச்சலம் என்ற பெயரை அவர் தூய தமிழில் எவ்வாறு மாற்றிக்கொண்டார்? மறைமலை அடிகள். வேதாச்சலம் அப்படிங்கிறத மறைமலை அடிகள் அப்படின்னு மாத்திக்கிட்டாரு. ஞான சாரம் என்ற பத்திரிகை மறைமலை அடிகளாருடையது. ஞான சாரம் என்ற பத்திரிகை யாருடையது? மறைமலை அடிகளாரை உடையது. ஞான சாகரம் பத்திரிகை எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? அறிவு கடல். அறிவு கடல். மறைமலை அடிகள் மறைமலை அடிகள் சமரச சன்மார்க்க சங்கம் எவ்வாறு பெயர் மாற்றப்பட்டதுன்னா பொதுநிலை கழகம். பொதுநிலை கழகம்னு அது மறைமலை அடிகளுடைய சமரச சன்மார்க்க சங்கம் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. சமஸ்கிருத சொற்களுக்கு தமிழ்ல பொருள் தரக்கூடிய அகராதியை உருவாக்கியவர் நீலாம்பிகை. சமஸ்கிருத சொற்களுக்கு தமிழ்ல பொருள் தரக்கூடிய அகராதியை உருவாக்கியவர் நீலாம்பிகை. மதராஸ் ஐக்கிய கழகம் யாரால் நிறுவப்பட்டது? நடேசனார் நிறுவப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு. மதராஸ் ஐக்கிய கழகம் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? மதராஸ் திராவிட கழகம். மதராஸ் திராவிட கழகம். தென்னிந்திய நல உரிமை சங்கம் வெளியிடப்பட்ட செய்தித்தாள் ஆங்கிலத்துல ஜஸ்டிஸ், தெலுங்குல ஆந்திர பிரகாசிகா. ஆந்திர பிரகாசிகா. அடுத்து மாகாணங்கள்ல இரட்டை ஆட்சி கொண்டு வந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல கொண்டு வந்த சட்டம். பத்தொன்பதுல மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தமும் வந்துச்சு. ஸோ அதுதான் வந்துட்டு இரட்டை ஆட்சி கொண்டு வந்த வருஷம். எந்த சட்டத்தின் அடிப்படையில சென்னையில முதல் தேர்தல் நடைபெற்றது? மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தம். சென்னை மாகாணத்துல முத முதல்ல எப்போ எந்த வருஷம் நடைபெற்றுச்சு எலெக்ஷன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இந்தியாவில் முதலமைச்சர் முதலமைச்சரவையை சென்னையில் ஆட்சி அமைத்த கட்சி முதல் முதல் அமைச்சரவை வந்து எந்த கட்சி வந்து ஆட்சி அமைத்தது அப்படின்னா நீதி கட்சி.
சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சர் ஏ சுப்ராயலு. ஆட்சி காலம், நீதி கட்சியினுடைய ஆட்சி காலம் தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை. தமிழகத்தில் நீதி கட்சி வந்து அந்த அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து முப்பத்தேழு வரை தொடர்ந்து பதினேழு வருஷம் அது வெற்றி பெற என்ன காரணம் அப்படின்னா, இந்திய தேசிய காங்கிரஸ் இரட்டை ஆட்சிக்கு எதிராக சட்டமன்ற தேர்தலை புறக்கணித்தது. அதுதான் ஒரு மிகப்பெரிய காரணம். நீதி கட்சி எந்த ஆண்டு வரை ஆட்சி அமைத்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. முப்பத்தேழுல நீதி கட்சி தோற்கடித்து, எந்த கட்சி வந்து நீதி கட்சியை தோற்கடிச்சது அப்படின்னா அதே இந்திய தேசிய காங்கிரஸ் தான். நீதி கட்சி சார்பில் ஒடுக்கப்பட்ட பிரிவு குழந்தைகளுக்கு தங்கும் விடுதி எப்பொழுது உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல உருவாக்கப்பட்டுச்சு. நீதி கட்சி முதன் முதல்ல பெண்கள் தேர்தலில் பங்கேற்க வாய்ப்பளித்த ஆண்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? பெண்கள் முத முத தேர்தலில் வாக்களிக்கலாம் அப்படின்னு சொன்னது இருபத்தி ஒன்று. இந்தியாவின் முதல் ச பெண் சட்டமன்ற உறுப்பினர் யாரு? முத்துலட்சுமி அம்மையார். பணியாளர் தேர்வாணையம் எந்த கட்சி அமைத்தது? நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பணியாளர் தேர்வாணையம் எல்லாமே. இந்து சமய அறநிலை சட்டம் எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. பெரியாரோட அப்பா பே அப்பா பேர் அம்மா பேர் என்னன்னா வேங்கடரப்ப சின்ன தாயம்மாள். பெரியார் ஈரோட்டில் நகராட்சி தலைவராக இருந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலேருந்து பத்தொன்பது வரை. பெரியார் தான் வகித்த அனைத்து அரசு பதவிகளையும் ராஜினாமா செய்ய காரணம் ஒத்துழையாமை இயக்கம். மதுவிலக்கு இயக்கத்திற்கு ஆதரவாக தனது தோப்பிலிருந்து ஐநூறு மரங்களை வெட்டியவர் பெரியார். வைக்கம் போராட்டத்தில் கலந்து கொண்டு பெரும் பங்கு வகித்த மதுரையை சேர்ந்தவர் ஜார்ஜ் ஜோசப். பெரியார் எந்த வருஷம் நடந்த மாநாட்டில் காங்கிரஸ்லேருந்து வெளில போனார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அவர் நடத்திய இதழ்கள் என்னென்ன? குடியரசு, ரிவோல்ட்டு, புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை. குடியரசு, ரிவோல்ட், புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை, இதெல்லாமே அவர் நடத்தியது. வருஷம் வந்து குடியரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, ரிவோல்ட் இருபத்தெட்டு, புரட்சி முப்பத்தி மூணு, பகுத்தறிவு முப்பத்தி நாலு, விடுதலை முப்பத்தி அஞ்சு. சுயமரியாதை இயக்கத்துடைய அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் எது அப்படின்னா குடியரசு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. சித்திரபுத்திரன் என்ற புனை பெயரில் கட்டுரை எழுதியவர் பெரியார். புத்தரோட ரெண்டாயிரத்தி ஐநூறாவது பிறந்த நாளை கொண்டாட பெரியார் எங்கே போனார்? பர்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல போனார், பர்மாவுக்கு போனார். அம்பேத்கர் எழுதிய ஜாதி ஒழிப்பு எனும் நூலை தமிழில் பதிப்பித்தவர் யார் அப்படின்னா பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. நீதி கட்சி அப்படிங்கிற பெரிய பெயரை பெரியார் எந்த வருஷம் திராவிட கழகம் அப்படின்னு மாற்றினார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. குலக்கல்வி முறையை அறிமுகம் செய்தவர் ராஜாஜி. தந்தை பெரியார் எந்த வயசுல இயற்கை எழுதினார்? தொண்ணூத்தி நான்கு. தமிழ்நாடு இந்து வாரிசு உரிமை திருத்த சட்டத்தை அறிமுகம் செய்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. பெண் ஏன் அடிமையானாள் அப்படிங்கிற நூலின் ஆசிரியர் பெரியார். இரட்டைமலை சீனிவாசன் எங்க பிறந்தாரு? காஞ்சிபுரம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. அவருடைய சுயசரிதை ஜீவிய சரித சுருக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது.
ரெட்டைமலை சீனிவாசனுடைய பட்டங்கள் ராவ் சாஹிப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு, ராவ் பகதூர் முப்பது, திவான் பகதூர் முப்பத்தி ஆறு. ஆதி திராவிட மகாஜன சபை யாரால் உருவாக்கப்பட்டது? ரெட்டைமலை ஸ்ரீனிவாசன் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல. ஒடுக்கப்பட்ட மக்களின் கூட்டமைப்பின் தலைவராக இருந்தவர் ரெட்டைமலை ஸ்ரீனிவாசன். ரெட்டைமலை சீனிவாசன் காந்தியடிகளை எங்கு சந்தித்தார்? தென்னாப்பிரிக்காவில் சந்தித்தார். ரெட்டைமலை சீனிவாசன் எத்தனை வட்டமேஜை மாநாடுகளில் கலந்து கொண்டார்? ரெண்டு வட்டமேஜை மாநாடுகளில் கலந்துகிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது வருஷம் புனே ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டவர்ல இவரும் ஒருவர் அப்படின்றது யார் அப்படின்னா ரெட்டைமலை ஸ்ரீனிவாசன். ரெட்டைமலை சீனிவாசன் எந்த வருஷம் சென்னை மாகாண சட்டசபையினுடைய உறுப்பினர் ஆனார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று. சென்னை சட்டசபையினுடைய நீதி கட்சியின் துணைத் தலைவராக செயல்பட்டவர் எம் சி ராஜா. சென்னை தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை உருவாக்கியதில் ராஜாவுக்கும் எம் சி ராஜா அப்படிங்கிறவருக்கு மிக முக்கிய பங்கு உண்டு. அகில இந்திய ஒடுக்கப்பட்ட சங்கம் அமைப்பு யாரால் தோற்றுவிக்கப்பட்டது? அவரே அவராலே தான், ராஜா எம் சி எம் சி ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல. இந்தியாவினுடைய முதல் முதல் தொழிற்சங்கம் நிறுவப்பட்ட வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. அகில இந்திய தொழிலாளர் சங்கத்தினுடைய முதல் மாநாடு நடைபெற்ற வருஷம் பம்பாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அக்டோபர் முப்பத்தி ஒன்று. பம்பாயில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அக்டோபர் முப்பத்தி ஒன்று. சென்னை மாகாண தொழிலாளர் இயக்கத்தினுடைய முக்கிய முன்னோடி யார் அப்படின்னா சிங்காரவேலர். இவர் எங்க பிறந்தார் அப்படின்னா சென்னை. மதம் புத்த மதம். இந்தியாவில் முதன் முதல்ல மே தினம் எங்கு கொண்டாடப்பட்டது? சென்னையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றுல. மே தினம் கொண்டாட முக்கிய காரணமானவர் சிங்காரவேலர். தொழிலாளர் என்ற பத்திரிகையினுடைய ஆசிரியர் மா சிங்காரவேலர். சங்கீத வித்ய மகாஜன சங்கம் என்ற அமைப்பு யாரால் தோற்றுவிக்கப்பட்டது? அப்ரஹாம் பண்டிதர். சங்கீத வித்ய மகாஜனம் எங்கு தோற்றுவிக்கப்பட்டது? தஞ்சாவூர்ல. அப்ரஹாம் பண்டிதர் தான் அவர் ஸ்டார்ட் பண்ணாரு. தஞ்சாவூர்ல ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு. முதல் தமிழிசை மாநாடு நடைபெற்ற வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று. அகில இந்திய பெண்கள் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. இந்திய பெண்கள் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. ஓகேங்களா? முதல் தமிழிசை மாநாடு நாற்பத்தி மூணு, அகில இந்திய பெண்கள் மாநாடு இருபத்தி ஏழு, பெண்கள் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு சென்னையில் அடையாறில் ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு. ஓகேங்களா? ஸோ இதுவரையிலும் நாம் தமிழகத்தினுடைய சமூக மாற்றங்கள் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த டாபிக்ஸ் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.